தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஈரோடு மக்கள் சந்திப்பு நிகழ்வு. இதை மக்கள் சந்திப்புன்னு சொல்லலாமா இல்ல மாநாடு சொல்லலாமான்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஏற்பாடுகள் மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. ஏக்கர் கணக்குல இடம் எடுத்து பார்க்கிங்க்கும் மாநாட்டு திடலுக்கும் வந்து மக்கள் சந்திப்பு திடலுக்கும் ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி வந்து மதுரை மாநாட்டுக்கும் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கும் பாக்ஸ் பாக்ஸா போட்டு பிரிச்சு ரொம்ப ஆர்கனைஸ்டா ஒரு மாநாடு நடத்தி முடிச்சாங்களோ அப்படி வந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க. இங்கெல்லாம் ஒரு கட்சி ஒரு மாநாடு நடத்துறதே வந்து திணறிக்கிட்டு இருக்காங்க, பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க மாசம் மாசம் ஒரு மாநாடு நடத்துவாங்க போல. அந்த அளவுக்கு ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி அண்ட் then மக்கள் ஆதரவு, அது ரொம்ப முக்கியம். நீங்க மாநாடு செலவு பண்ணி நடத்திடலாம், ஆனா அதுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்கணுமே, மக்கள் அங்க தன்னெழுச்சியா வரணும் இல்லையா? இப்ப கூட்டம் கூட்டணும் அப்படின்னா காசு கொடுத்து குவார்டர் கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து தான் கூட்டு வர வேண்டியிருக்கு. அப்படி வரவனும் இளநீர் வெட்டி தூக்கிட்டு போறான், வாழைத்தாரத்தை வெட்டி தூக்கிட்டு போறான், அப்படிதான் வந்து வராங்க. ஸோ அப்படியே ஒயின் ஷாப்ல கூட்டமா நிக்கிறது, இப்படிதான் இருக்காங்க. இந்த ஒரு கூட்டத்தை தான் நம்ம வந்து கட்டுக்கோப்பான கூட்டம், கொள்கை கூட்டம் அப்படின்னு பெருமையா மேடையில பேசுவாங்க. அது இல்ல கட்டுப்பாடான கூட்டம். இங்க கூடுது பாருங்க, இதுதான் கட்டுப்பாடான கூட்டம். ஒரு தலைவனோட வார்த்தைக்கு இத்தனை லட்சம் இளைஞர்கள் கேட்டு ஒழுங்கா நிக்கிறாங்க அப்படின்னா அதுதான் கட்டுக்கோப்பான கூட்டம். ஏற்கனவே கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ சமீபத்துல பாண்டிச்சேரியில ஒரு ஈவெண்ட் நடத்தணும், அதுக்கப்புறம் இப்போ ஈரோட்டில் நடத்தணும். கொங்கு மண்டலம் அதிமுகவினுடைய கோட்டை, அங்க அவங்களை அசைச்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே டெல்டா மாவட்டத்துல டெல்டா மண்டலங்கள்ல பாத்தீங்கன்னா திமுக ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல விஜயோடைய சந்திப்பு தொடர்ந்து திருச்சி, திருவாரூர் அப்படின்னு போகும்போது அந்த இடத்துல திமுகவுடைய வாக்குகளை குறிவைக்கிறார் விஜய் அப்படின்னு பேசப்பட்டது. கொங்கு மண்டலத்துல இப்ப வந்திருக்காரு, இப்ப அதிமுக வாக்குகளை குறிவைப்பாரா அப்படின்னு பேசுவாங்களா அப்படின்றது தெரியல. சோ தொடர்ந்து இந்த மக்கள் சந்திப்புகள் எப்படி நடக்குதுன்றதை பார்ப்போம். முக்கியமா இந்த ஈவெண்ட்டுக்கு காவல்துறையினோட ஒத்துழைப்பு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம முக்கியமா பார்க்கணும். இதற்கு எடுத்துக்காட்டாக புதுச்சேரியில காவல்துறை எப்படி பாதுகாப்பு கொடுத்தாங்க அப்படின்னு அந்த அரசு பார்த்து கத்துக்கணும், தமிழக அரசு, திமுக அரசு அப்படின்னு சொல்லி விஜய் பேசியிருந்தாரு. அதை அடுத்து இப்போ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியும். ஏற்கனவே வந்து நுழைவாயில என்ட்ரன்ஸ் கொடுக்கறதுல இருந்து இவங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பண்ண போறாங்க. முடிஞ்ச அளவுக்கு கூட்டத்தை வெளியே நிப்பாட்டி கண்ட்ரோல் பண்றதுக்கான பல வேலைகள் இங்க நடக்கும். அண்ட் then கூட்டத்துக்கு உள்ளார வரக்கூடியவர்களையும் ரொம்ப செக் பண்ணி தான் அனுப்ப போறாங்க. திமுக மாநாட்டுலாம் அதில் செக்கிங்லாம் இருக்காது. ஏன்னா பாண்டிச்சேரியில ஒருத்தர் கன் எடுத்துட்டு வந்திருக்காரு, லைசன்ஸ் கன், ஒரு ஆர்மி எக்ஸ் ஆர்மி ஆஃபீஸர்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஏதோ கன் எடுத்துட்டு வந்தாரா, மெட்டல் டிடெக்டர்ல புடிச்சிட்டாங்க. இது நல்ல சேஃப்டியான ஒரு மெஷர். கண்டிப்பா வந்து பாதுகாப்பு பணியில ரொம்ப தெளிவா இயங்கியிருக்காங்கன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆனா திமுக கூட்டங்கள்ல கத்தி கப்படாவோட உள்ள சுத்திக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு? வாழைத்தாரா இருக்கிறதுக்கு, இளநீர் வெட்டி கொண்டு போறதுக்கு, கரும்பு வெட்டி கொண்டு போறதுக்குன்னு கத்தி கப்படாவோட தூக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஆயுதங்களோட உள்ள வரான், இவன் எப்படி அனுமதிக்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு வாய் வரமாட்டேங்குது. சரி, ஓகே. இப்ப காவல்துறையினர் விதித்த அந்த 43 நிபந்தனைகள் என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் தெளிவா பார்த்துருவோம்.
போலீஸ் விதித்த 43 நிபந்தனைகள். தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் போது மக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்க சீரான போக்குவரத்தினை உறுதி செய்ய தேசிய நெடுஞ்சாலை தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் நிற்பதை தவிர்ப்பதற்காக சர்வீஸ் சாலையை ஒட்டி வடபுறம் பார்வை தடுப்புகளை அமைக்கப்பட வேண்டும். ஓகே, தேசிய நெடுஞ்சாலையின் சர்வீஸ் ரோட்டிலிருந்து வடபுறம் சுமார் 250 அடி தூரம் இடைவெளி விட்டு நிகழ்ச்சிக்கான தடுப்புகளை பேரிகேட் அமைக்கப்பட வேண்டும். பிரச்சார வாகனத்தில் முக்கிய நபர்கள் மட்டுமே பரப்புரையின் போது இருக்க வேண்டும். பிரச்சார வேனை சுற்றி நான்கு புறமும் வேனுக்கு பொதுமக்களுக்கும் இடையே சுமார் 50 அடி தூரம் இடைவெளி இருக்க வேண்டும். பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் நிகழ்ச்சிக்கு அனுமதிக்கப்படும் போது வெளியேற்றப்படும் போதும் தள்ளுமுள்ளு இல்லாமல் வெளியே இடைவெளி விட்டு வரிசையாக மட்டுமே அனுப்பப்பட வேண்டும். பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்களை ஒவ்வொரு பாக்ஸிலும் 80% மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டும். குறிப்பாக ஒரு பாக்ஸில் 500 பேர் நிற்க முடியும் என்றால் 400 பேர் மட்டுமே பாக்ஸுக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும். நிகழ்ச்சிக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களுக்கு ஒவ்வொரு பாக்ஸிலும் குடிநீர் வசதி செய்து தரப்பட வேண்டும். நிகழ்ச்சிக்கு வரும் கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் எண்ணிக்கை தாங்கள் மனுவில் குறிப்பிட்டதை விட மிகாமல் இருக்க வேண்டும். எப்படி? நிகழ்ச்சிக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப போதுமான அளவில் மருத்துவ குழுக்களும் ஆம்புலன்ஸ் வசதிகளும் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏதேனும் மருத்துவ அவசர நிலை ஏற்படும் நிலையில் சிகிச்சை பெறுவதற்கு அருகாமையில் எத்தனை மருத்துவமனைகள் தயார் செய்யப்பட்டுள்ளது என்ற விவரம் காவல்துறை வசம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அவசர நிலைகளில் தீயணைப்பு மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட்டத்திற்கு இடையே வர தனி வழி விடப்பட வேண்டும். நிகழ்ச்சிக்கு எவ்வளவு சிசிடிவி கேமராக்கள் மற்றும் பிஏ சிஸ்டம், LED திரைகள் அமைக்கப்பட உள்ளது என்பதை பற்றிய விவரம் காவல்துறை வசம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். போதுமான சிசிடிவி கேமராக்கள் அமைத்து நிகழ்ச்சி நடைபெறும் இடம் முழுவதும் கண்காணிப்பதற்கு ஒரு கண்காணிப்பு அறை ஏற்பாடு செய்ய வேண்டும். ட்ரோன் கேமரா ஆபரேட்டர் பற்றிய விவரங்கள் மற்றும் நிகழ்ச்சியை முழுமையாக வீடியோ பதிவு செய்து காவல்துறை வசம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு பொதுமக்கள் தொண்டர்களும் வெகு நேரத்திற்கு முன்பு வருவதை தவிர்த்து குறிப்பிட்ட நேரத்தில் வருவதை, குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் நிகழ்ச்சிக்கு வருவதை தவிர்க்கும் விதமாக முன்னரே தொலைக்காட்சி, செய்தித்தாள், சமூக ஊடகங்கள் மூலமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக எச்சரிக்கை அறிவிப்பு செய்யப்பட வேண்டும். பட்டாசு, ஆயுதங்கள் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் எடுத்து வர அனுமதி இல்லை. மீறினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். பட்டாசு வெடிக்க அனுமதி இல்லை. நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு அருகிலோ முக்கிய நபர்கள் வரும் வழியிலோ மின்கம்பம், மரங்கள், உயரமான கட்டிடங்கள், விளம்பர பதாகைகள் ஆகியவற்றின் மீது பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் ஏறி நிற்கக்கூடாது. அதை தாங்களே உறுதி செய்ய வேண்டும். நிகழ்ச்சி நடத்தும் நேரம் சம்பந்தமாக கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். நிகழ்ச்சி 18/12/2025 ஆண்டு. ஓகே, நிகழ்ச்சியானது 18/12/2025 தேதி காலை 11 மணி முதல் மதியம் 13, அதாவது 1 மணிக்குள் கட்டாயம் முடிக்கப்பட வேண்டும். நிகழ்ச்சியானது காலை 11 மணி முதல் மதியம் 13 1 மணி வரை முடிவடைவதால் கடுமையான வெயில் நேரம் என்பதால் நிகழ்ச்சி நடத்தும் இடத்தில் கண்டிப்பாக மேற்கூரை அமைக்கப்பட வேண்டும். தவறும் பட்சத்தில் அதற்காக ஏற்படும் பாதிப்புகளுக்கு தாங்களே பொறுப்பேற்பீர்கள். தங்களின் கட்சி தலைவர்கள் வரும் நேரம், புறப்படும் நேரம் ஆகியவற்றை முன்பே தெரியப்படுத்த வேண்டும். அவர் பிரச்சார வாகனத்திற்கு எந்த வழியில் வருவார் என்ற விவரத்தை முன்பே தெரிவிக்க வேண்டும். நிகழ்ச்சி நடத்தும் இடத்திற்கு விஐபிக்கள் வரும் ரூட் சம்பந்தமாக கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். விஐபி வாகனத்தை தொடர்ந்து அனுமதிக்கப்பட்ட 10 வாகனங்கள் தவிர வேறு வாகனங்கள் பின் தொடர்ந்து வரக்கூடாது. வரும் வழியில் எந்த இடத்திலும் வரவேற்பு, ரோட் ஷோ, ஊர்வலம் நடத்துவதற்கு அனுமதி இல்லை. நிகழ்ச்சிக்கு பொதுமக்கள் வர வேண்டிய பாதை மற்றும் வாகனங்களை நிறுத்தும் இடம் பார்க்கிங். நிகழ்ச்சிக்கு சேலம் டு கோவை செல்லும் தேசிய நெடுஞ்சாலை வழியாக வருபவர்கள் சர்வீஸ் ரோடு வழியாக IRTT பாலத்தின் கீழ் வலதுபுறம் திரும்பி சீனாபுரம் வழியாக வாகனம் நிறுத்தும் இடத்திற்கு செல்ல வேண்டும். நிகழ்ச்சிக்கு வரும் கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் வாகனங்கள் நிறுத்தும் இடம் செல்ல போதுமான அறிவிப்பு பலகைகள் காவல்துறை கோரும் இடத்தில் வைக்கப்பட வேண்டும். வாகனங்கள் நிறுத்தும் இடத்தில் போதிய PA system அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட வேண்டும். மேலும் தீயணைப்பு வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட வேண்டும். நிகழ்ச்சிக்கு வரும் வாகனங்கள் அனைத்தும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க அறிவுறுத்தப்படுகிறது. மீறும் பட்சத்தில் வாகன ஓட்டிகள் மற்றும் வாகனங்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுவான விதிமுறைகள். பொது சொத்திற்கு ஏதும் சேதம் ஏற்படுத்தினால் நிகழ்ச்சியின் பொறுப்பாளர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். உள்ளாட்சி அமைப்புகளிடம் இருந்து அனுமதி பெறாமல் பொது இடங்களில் பேனர்கள், கொடிகள் மற்றும் அலங்கார வளைவுகள் ஆகியவற்றை அமைக்கக்கூடாது. மேற்படி நடைமுறைகளை பின்பற்றுவதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் எழுத்து மூலம் உறுதிமொழி பிரமாணம் பத்திரம் அபிடவிட் 16/12/2025 தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். அதில் விதிமுறை மீறல் ஏற்பட்டால் பொறுப்பேற்கக்கூடிய அமைப்பாளர்களின் பெயர் விவரங்கள் குறிப்பிட்டிருக்க வேண்டும். நிபந்தனைகளை மீறும் பட்சத்தில் பிரச்சார நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்களே முழு பொறுப்பாவார்கள் மற்றும் நிகழ்ச்சிக்கு வழங்கப்பட்ட அனுமதி ரத்து செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ளப்படுவதாக இந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவுதாங்க நிபந்தனைகள். இதுல பாதி நிபந்தனைகள் ஏப்பா எனக்கு இதுக்கு பொறுப்பு இல்லப்பா, எது வந்தாலும் நீயே பாத்துக்க, நீயே பாத்துக்க, நீயே பாத்துக்கன்னு கை கழுவி விட்ட மாதிரி தான் இருக்கு. முக்கியமா இந்த ஒரு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி சிறப்பாக யாருக்குமே எந்த பாதிப்பும் இல்லாம ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சலை கொடுக்காமல் நடக்காது. அப்படி வந்து நடந்து முடியணும் அப்படின்றத இந்த காணொலி மூலமா கேட்டுக்கிறேன். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் NKR.